வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்துட்டு யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். இங்கே இருந்து நாகதீப ஐலாண்டு, அதாவது nainativuன்னு சொல்லுவாங்க, அங்கே போகிறேன். அங்கே வந்துட்டு நாகபூஷணி அம்மன் கோவில் போயிட்டு அங்கே சாமியை தரிசிப்போம். அதே மாதிரி போகிற வழியில் உள்ள எல்லா ஏரியாவையும் ரோடு ட்ரிப்பாக எல்லாத்தையும் காமிக்கிறேன். இப்போ வந்து ஆட்டோ பிடிச்சி தான் நான் வந்துட்டு நாகதீப ஐலாண்டு, அதாவது nainativuக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா பஸ்ஸில் போனால் லேட்டாகும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் ஆட்டோ பிடிச்சி போய்கிட்டு இருக்கிறேன். இந்த ரைட் சைடு தெரிகிறது தான் போர்த்துகீஸ் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டை வந்துட்டு ரொம்ப பழங்கால ஒரு கோட்டை. இதை வந்து தனியாக ஒரு வீடியோவாக போடலாம். நான் இப்போ வந்துட்டு டைம் இல்லை அந்த கோட்டை உள்ளே போயிட்டு பார்க்குறதுக்கு. இந்த கோட்டை வந்துட்டு மிகப்பெரிய கோட்டையாக இருக்குது. இது வந்து போர்த்துகீஸ் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோட்டையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி இருக்கிறாங்க. இதில் நீச்சல் குளம்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த கோட்டையை பற்றி பார்ப்போம். அந்த கோட்டையோட ஹிஸ்டரின்னு சொல்கிறேன். ஆனால் மிகப்பெரிய ஒரு கோட்டை. ஆனால் நிறைய டூரிஸ்டெல்லாம் அந்த கோட்டை உள்ளே வர்றாங்க. அதாவது srilankaவில் இருக்கிற மக்களும் சரி, இல்லை வெளிநாட்டிலேருந்து srilankaவுக்கு டூர் வந்தாலும் யாழ்ப்பாணம் வர்றவங்க கண்டிப்பாக அந்த கோட்டையை மிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. லெஃப்ட் சைடு பாருங்கள், பெரிய கடல். இந்த கடல் உள்ளே தான் இப்போ நம்ம போகிறது. ஒரு தீவு ஐலாண்டு இது. நான் வந்துட்டு ஒரு தீவுக்குள்ளே போகிறது இது ரெண்டாவது டைமு. பஹ்ரைனில் வந்துட்டு அல்தார் ஐலாண்டுன்னு ஒரு தீவுக்குள்ளே போயிருக்கேன். அது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது அந்த அந்த தீவு. இது வந்துட்டு முப்பத்தி ஆறு கிலோமீட்ரு இப்போ கடலுக்குள்ளே தான் போக போகிறேன். மிகப்பெரிய ஒரு ஐலாண்டு. ஆனால் அந்த போகிறதுக்கு முன்னாடி நிறைய ஐலாண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன ஐலாண்டு இருக்குது, அது எங்கே எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஐலாண்டே நான் காமிக்கிறேன். இப்போ நான் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இவ்வளோ தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள்லேயே நான் நிறைய நிறைய பார்த்தேன். இப்போ நான் வந்து கடலுக்குள்ளே தான் இப்போ வந்துட்டு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பாருங்கள், லெஃப்ட் சைடும் தெரியுது. ஆனால் அலைகள் கம்மியாக தெரியுது. ரைட் சைடும் கடல், லெஃப்ட் சைடும் கடல். இந்த ரோடு இப்போ நேராக போ போகிறது வந்துட்டு நாகதீப ஐலாண்டு போய்கிட்டு இருக்கிறேன். யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த நாகதீப ஐலாண்டு வந்து ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸு பிடிக்கும்னு சொன்னார் ஆட்டோக்காரரு. நம்ம போகிற வழி பார்த்தீங்கன்னா பண்ணை கைட்ஸ் ரோடுலேருந்து நம்ம வந்துட்டு மண்டைத்தீவு, அனலைத்தீவு, அதாவது இதுக்கு நயினார் தீவுக்கு போகிற வழியில் உள்ள தீவு இதெல்லாம். இந்த கடலுக்குள்ளே தெரிகிறதெல்லாம் இந்த சின்ன சின்ன குடிசை மாதிரி தெரியுது பாருங்க. அது என்னன்னு கேட்டேன். ஆட்டோக்காரர் சொன்னார், இதெல்லாம் வந்துட்டு இந்த இறால் பிடிக்கிறதுக்கு அங்கெல்லாம் அந்த சின்ன சின்ன குடிசைகள் மாதிரி போட்டு அங்கே வலையெல்லாம் வச்சுருப்போம்னு சொன்னார். அதுதான் அந்த கடலுக்குள்ளே தெரிகிற சின்ன சின்ன குடிசைகள். நிறைய டூரிஸ்ட்டு போகிறாங்க இந்த ரோட்டில். இங்கே போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா nainativuக்கு போகிறது மட்டும் இல்லை, இங்கே பல தீவுகளுக்கும் சில பேர் போகிறாங்க. அதே மாதிரி இங்கே மக்கள் வந்துட்டு வசிக்கிற இடங்கள்லாம் நிறைய இருக்குது.
அங்கே உள்ள வீடெல்லாம் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி இருக்குது, நிறைய கோவில்கள் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, அதே மாதிரி சின்ன சின்ன கடை தெருவெல்லாம் இருக்குது. ஆனால் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனாந்திரமான ஒரு பொட்டக்காடு மாதிரி தெரியுது. அங்கே ஒன்று ரெண்டு வீடெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னா அவங்கெல்லாம் அந்த பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன ஊருக்கு போகணும். இல்லைன்னு சொன்னால் மெயின் பஸ் ஸ்டாண்டு மெயின் ஏரியானா அது யாழ்ப்பாணத்துக்கு தான் வரணும். யாழ்ப்பாணத்தில் தான் அவங்க எல்லாம் வாங்க முடியும். இந்த இடத்துல ஒரு லெஃப்ட் சைடு ஒரு ரோடு பிரியுது பாருங்க. இது வந்து மண்டை தீவுக்கு போகுது. இந்த இடத்துல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த மண்டை தீவு இருக்குது. இங்கே செக் போஸ்ட்டும் இருக்குது. இங்கே வந்துட்டு போலீஸ்லாம் இருக்கிறாங்க. இந்த லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்க, இந்த கடலுக்குள்ள. இது வந்துட்டு நம்ம சொல்லுவோம்ல வேடந்தாங்கல், இந்தியாவில் சொல்லுவோம் வேடந்தாங்கல்னு சொல்லிட்டு. அது மாதிரி இங்கே உள்ள வேடந்தாங்கல் நினைக்கிறேன். இங்கே நிறைய பறவைகள்லாம் அது உள்ளே வந்து கூடு கட்டி தங்குற இடம் அது. இந்த ஏரியாவுக்கு பேர் பிளம்பிங்கோன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அழகான ஒரு ஏரியாவாக இருக்குது பாருங்க. இங்கே கண்டிப்பாக இங்கெல்லாம் நிறைய பருவகால பறவைகள் இந்த இடத்துலலாம் வந்து தங்கும். இந்த ஏரியா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அங்கே தூரத்தில் தெரிகிறது ஒரு யூனிவர்சிட்டி. இங்கே வந்துட்டு வெளிநாட்டு மாணவர்களும் படிக்கிறோம்னு சொன்னாங்க. அதை பற்றி கரெக்டாக தெரியலை. அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டதுக்கு அவருக்கு சரியாக சொல்ல தெரியலை. கடலுக்கு உள்ளே போகும்போதே ஒரு தீவலம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. இந்த இடத்துல ஒரு கோவில் தெரியுது பாருங்க, இது ஒரு சிவன் கோவில். கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன மளிகை கடை மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே எல்லா விதமான சாமானும் கிடைக்குது. ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பனைமரம் நிறைய இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு கட்டுறதெல்லாம் பனை மரத்தை வெட்டி அது உத்தரம் போடுவாங்க, பனங்கையெல்லாம் போட்டு அதில் ஓடு போடுவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்துட்டு மாடி வீடு கட்டுறதுனால அந்த பனை மரத்தோட யூஸ் கம்மியாயிருச்சு. நிறைய பேர் குடிசையெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அந்த பனை ஓலை வெட்டி தான் குடிசையெல்லாம் போடுவாங்க. இங்கே வந்து ஒரு நண்பரோட வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பனம் பழத்தில் வந்துட்டு பச்சை சுட்டு கொடுத்தாங்க. நான் வாழ்க்கையில் அது பார்த்ததும் இல்லை, அது சாப்பிட்டதும் கிடையாது. மொத மொத இலங்கையில் வந்து தான் அந்த பனம் பழத்தில் ஒரு பச்சை எப்படி இருக்கும், அதோட டேஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஏரியாவாக இருக்குது. நல்லா நிறையா தென்னை மரம், ஒரு நல்ல ஒரு பசுஞ்சோலை மாதிரி ஒரு அழகான ஒரு கிராமம் அது இந்த இடத்துல இருக்கிறது. ஆனால் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூர தூரமாக தான் இருக்குது. இவங்கெல்லாம் ஏதாவது மெட்டீரியல்ஸ் ஏதாவது வாங்கணும்னா பக்கத்து டவுனுக்கு தான் போக முடியும். ஏன்னா இந்த இடத்துலலாம் ஸ்கூலோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு எதுவும் மளிகை கடை எதுவுமே கிடையாது. இது இந்த ரோடு வந்துட்டு ரொம்ப ஒரு அனாந்தரமான ஒரு ரோடு மாதிரி தான் தெரியுது பாருங்க அது. இது வந்து ஒரு கல்வி அலுவலகம், அதாவது தீவகம்னு தான் போட்டிருக்குது இந்த ஏரியாவுக்கு பேர். அப்போது இது வந்து ஒரு ஐலாண்டுக்கு வந்துட்டு இந்த ஐலாண்டில் உள்ள ஏரியாவுக்கு கல்வி அலுவலகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கண்டிப்பாக இங்கே நிறைய ஸ்கூல்கள்லாம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
ரைட் சைடு தெரிகிற வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. இது வந்து ஒரு சின்ன டவுன் மாதிரி இருக்குது. இங்கே வந்துட்டு பெட்ரோல் பங்க் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு பேர் வேலணை. இங்கே வந்துட்டு நிறைய வீடெல்லாம் இருக்குது. நான் முதல்ல இந்த தீவுக்குள்ளே வரும்போது நினச்சேன், இங்கெல்லாம் எதுவும் கடைகள் இருக்குமா, வீடு இருக்குமான்னு நினச்சேன். தனியாக ஒரு தீவுக்குள்ளே தான் போகணுமான்னு. இந்த ஏரியாவில் வந்துட்டு எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இங்கே ஸ்கூலும் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு சின்ன ஸ்டூடியோ இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, பேங்க் இருக்குது. அது மாதிரி எல்லா விதமான வசதிகளுமே அந்த ஏரியாவில் கிடைக்குது. அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து நயினாத்தீவுக்கு போகிற முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள, அதாவது கடல் உள்ள உள்ள சின்ன தீவில் இவ்வளோ வசதிகளோட ஒரு சின்ன கிராமம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது.
இது வந்து இப்போ nainativu உள்ளே போகிறோம். இன்னும் பதினாறு கிலோமீட்டர் தூரம் போகணும். இந்த ரைட் சைடு பாருங்கள், நிறைய படகுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து மீன்பிடி படகுகள் தான். மேக்ஸிமம் நான் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் மீனவர்கள் தான் நினைக்கிறேன். ஆனால் பெரிய பெரிய வீடெல்லாம் பார்த்தேன் வர்ற வழியில். இப்போ வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவாக கடல் உள்ளே தான் போகிறோம். ரெண்டு சைடுமே ஃபுல்லாக கடல் தான் இருக்குது. எங்கேயும் மரங்களோ ஆளுகளோ இல்லை வீடுகளோ எதையும் பார்க்க முடியல. எல்லாமே கடல் தான். அது வர கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கடல் தான் தெரியுது. அப்படின்னா அந்த நயினார் தீவு வந்துட்டு இன்னும் கடல் உள்ளே தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போகிறது வந்துட்டு புங்குடு தீவுக்கு போகுது. அங்கேயும் கோவில் இருக்குது. இந்த இடத்துல ஸ்ரீலங்கன் நேவியோட செக் பாயிண்ட்டும் இங்கே இருக்குது.
நயினார் தீவுக்கு நான் வந்தாச்சு. நயினார் தீவுனா இனி இங்கேருந்து போட்டு பிடிச்சி நான் போட்டில் தான் அந்த நாகபூசணி அம்மன் கோவிலுக்கு போகணும். அதுதான் நாகதீவு ஐலாண்டுன்னு சொல்கிறது, நயினார் தீவுன்னு சொல்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ இனி போட்டெல்லாம் கிடைக்குமா என்னன்னு தெரியலை. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள். அதாவது இன்னைக்கு வந்துட்டு சண்டே, அதனால் பயங்கர க்ரௌடாக இருக்குது. பஸ்ஸுலேயும் வந்திருக்கிறாங்க, நிறைய டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க. டூரிஸ்ட்டு தான் அதிகம், லோக்கல் இங்கே உள்ள மக்களை விட.
வெளிநாட்டு மக்கள் தான் அதிகம். அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற ஒரு கோவில். அதனால தான் இங்கே வந்துட்டு அவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க. இதோட தொடர்ச்சியாக நான் அடுத்த வீடியோவில் நான் அந்த கோவிலை காமிக்கிறேன்.